கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு, முகம் குப்புற விழுந்து ஜெபித்தவர்கள். ஆதாரமான வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இது இயேசு கிறிஸ்து பண்ண ஜெபத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து வந்து அந்த மரணத்துக்கு போகும்பொழுது முகம் குப்புற விழுந்து ஜெபிச்சார். அதாவது இந்த பாத்திரம் அவர் சிலுவையில் மரிக்கிறது பிதாவின் சித்தம். ஆனால் அவர் சொல்கிறாரு, சற்று அப்புறம் போய் அங்கே கூட்டிகிட்டு போகிறாரு, எல்லாரும் ஜெபம் பண்ணும்படி கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது அங்கே போன மூணு பேருமே என்ன பண்ணாங்க, தூங்கிட்டாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, நீ எனக்காக ஒரு மணி நேரம் இங்கே விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் பேதுரு அப்புறம் யாக்கோபு அவங்ககிட்ட போயிட்டு அவர் எதுவும் பேசாமல் சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படியே அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறது என்ற வந்து பக்தியில ஒரு ஆழ்ந்த பக்தி நம்முடைய பணிவை காட்டும். நம்ம தேவனுக்கு முன்பாக போகும்போது முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். அப்புறம் முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கும் பொழுது இது கிறிஸ்தவ யூத மதங்கள் இது ஜெபத்துல ஒரு முறையா இருக்குது. அந்த காலத்துல யூத மக்கள் யூதர்கள் ஜெபிக்கும் போது கூட முகம் குப்புற விழுந்து என்ன பண்ணுவாங்க, ஜெபித்தாங்க. அப்படி ஜெபிக்கும் போது நம்மளோட உடல் தோற்றம் வந்து தரையில விழுந்து அந்த நம்மளுடைய முகம் நம்மளோட நெற்றி வந்து தரையில விழும்படி விழுந்து நம்ம தேவனை நோக்கி பண்ற ஜெபம் வந்து நம்மளை முழுவதுமா தேவன் கையில அவருடைய வல்லமைக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும், அவருடைய கர்த்தத்துவத்துக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும். தேவனுக்கு முன்பாக நம்ம பணிந்து குனிந்து அவரை தொழுது கொள்ளும்போது இது வந்து பெரிய அளவுல நம்மளை தாழ்த்தும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மளுடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுப்பாரு. ஆக்சுவலாக யூதர்கள் அப்படின்னாலே இவங்க என்ன பண்ணுவாங்க, தேவனுக்கு முன்பாக போயிட்டு முகம் குப்புற விழுந்து ஜெபிப்பாங்க. இயேசு கிறிஸ்துவும் கெத்செமனே தோட்டத்துல முகம் குப்புற விழுந்து, அவர் ஒரு யூதர், அதனால தான் அந்த யூத பழக்கத்தின்படி என்ன பண்ணாரு, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி இல்லை உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு தரையில முகத்தை குப்புற விழுந்து ஜெபம் பண்ணினார் ஜெபம் பண்ணாரு. நம்மளும் நம்ம வாழ்க்கையில கூட சில சூழ்நிலைகளை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு தேவன்கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல, ரொம்ப நாள் நம்ம ஜெபிக்கிறோம், அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கல அப்படின்னா நம்ம தேவ சமூகத்துல போய் முகம் குப்புற விழுந்து கிடக்கணும். முகம் குப்புற விழுந்து கிடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாவே நம்ம என்ன பண்ணுவாரு, நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா தாகோனின் தலைகளையும் விழுந்து போக பண்ணுவார். நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா பெலிஸ்தரின் ஆவிகளையும் கர்த்தர் மடங்கடித்து போடுவார். நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா யுத்தங்களையும் கர்த்தர் ஓய பண்ணுவார். நம்ம உதாரணங்களா பார்க்கணும். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா கூட என்ன பண்றாரு, தேவனுக்கு முன்பாக முகம் குப்புற போய் விழுந்து ஜெபிக்கிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனமும் பார்த்தாலும் பதினேழாம் வசனம் பார்த்தாலும் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? தேவனுக்கு முன்பாக போய் முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே நீர் எனக்காக கிரியை செய்யுங்க. அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லி கொண்டான். கர்த்தர் சொல்றாரு ஆபிரகாம் பார்த்து, நான் வந்து என்ன பண்ண வானத்து நட்சத்திரங்களை போல பூமியின் மேலே போல உனக்கு பிள்ளையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் கேட்டுட்டாலும் அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு தயக்கம். நூறு வயசாயிடுச்சு, என் மனைவிக்கு தொண்ணூறு வயசாயிடுச்சு, ஆனாலும் எனக்கு ஒரு பிள்ளை பிறக்குமோ அப்படின்னு முகம் குப்புற விழுந்து கர்த்தர்ட்ட கேட்கிறாரு. பதினேழாம் அதிகாரம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பார்த்தாலும், அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து வணங்கினார். தேவன் அவனோடு பேசுறாரு. நான் உன்னோட உடன்படிக்கை பண்ண, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவ, நீ வந்து ஆபிரகாம் உன் பெயர் ஆபிரகாம் ஆபிராம் இல்லாம ஆபிரகாம் பண்ற, நான் உன்னை மிகவும் பலுகி பெருக பண்ணுவேன், உன்னை ஜாதிகளுக்கு உண்டாக்குவேன், உன்னிடத்தில் ராஜாக்கள் தோன்றுவாங்க அப்படின்னு அவர் எல்லாமே சொல்றாரு. சொன்னது எல்லாத்தையுமே அவர் கேட்குறாரு. கேட்டுட்டு அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு தயக்கம். ஆண்டவரே நூறு வயசாயிடுச்சுப்பா, எனக்கு பிள்ளை பிறக்குமா, என் மனைவி இந்த மாதிரி எல்லா வழிபாடும் நின்று போயிடுச்சு, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு அப்படின்னு திரும்ப ஒரு நபர் முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறாரு. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் செய்தவர், வாக்கு மாறாதவர். கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு அதை தவற மாட்டார். அவர் நமக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா வானம் மாறலாம், பூமி மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், அவர் சொன்ன வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிச்சயமா நிறைவேறும். நம்ம அந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறத்துக்கு கர்த்தர் தடையில நம்ம தடையா இருக்கக்கூடாது. பைபிள் வசனங்குது, கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அது கர்த்தருக்கு தடை இல்லை. நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தருடைய காரியங்களோ கர்த்தர் கிரியை செய்ய முடியாதபடிக்கு நமக்குள்ள சில காரியங்கள் தடையா இருந்துச்சுன்னா அவிசுவாசம், பயம், கலக்கம், செய்வாரோ செய்ய மாட்டாரோ இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது நமக்குள்ள கர்த்தருடைய கிரியைகள் நடப்பிக்க முடியாது. அப்போ நம்ம முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படியே எனக்கு ஆக கடவுது. நம்ம வாழ்க்கையில ஆயிரம் விருப்பங்கள் இருக்கலாம், இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும் எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனா கர்த்தாவே உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. அங்க ஏசப்பா அப்படிதான் ஜெபிக்கிறாரு. இந்த பாத்திரம் எப்படி நீங்க கூடுமானால் நீங்கட்டும், என்னால் இந்த பாத்திரத்தை தூக்க முடியாது, இந்த பாத்திரத்தெல்லாம் சுமக்க முடியல, ஆனாலும் ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுதுன்னு அப்படின்னு இப்படி ஜெபிச்சாரோ. இன்னைக்கு நம்ம கூட அப்பதான் கர்த்தர்ட்ட போய் ஜெபிக்கணும். ஆண்டவரே என்னால முடியலப்பா, ஆனால் நீங்க நீங்க என்ன செய்றீங்களோ உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தேவ சித்தம் நிறைவேறும்படியாக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, கிரியை செய்வார். நம்ம வாழ்க்கையில கிரேட்டஸ்ட் பிளெஸ்ஸிங் எதுன்னா தேவ சித்தத்தின் மையத்துல வாழ்வதும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதும் தேவ சித்தம் நம்ம வாழ்க்கையில செயல்படுவது தான் நம்ம வாழ்க்கையில கிரேட்டஸ்ட் பிளெஸ்ஸிங். நம்ம வாழ்ந்தோம், பிறந்தோம், வளர்ந்தோம், போய் சேர்ந்தோம் அப்படின்னு இருக்காதபடி நான் வாழ்ந்த கொஞ்ச நாட்களை கூட தேவ சித்தத்தின்படி நான் வாழ்ந்தேன், தேவ சித்தத்தை நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம ஒரு திருப்தியாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மோசே கூட பார்த்தீங்கன்னா உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு இருபத்தஞ்சி வசனத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் அப்படிதான் தேவ சமூகத்தில் போயிட்டு முகம் குப்புற விழுந்து என்ன பண்ணுறாரு, ஜெபிக்கிறாரு. கர்த்தரை கோபப்படுத்துவதற்கு நீங்கள் அவருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்து நடப்பித்த உங்களுடைய சகல பாவங்கள் நிமித்தமும் நான் கர்த்தருக்கு முன்பாக முன்போல் இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து கிடந்தேன். நான் அப்பம் புசிக்கவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை அப்படின்னு தேவ சமூகத்தில் போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, முகம் குப்புற விழுந்து இஸ்ரவேல் மக்களுக்காக அவர் வனாந்திரத்தில் கொண்டு வந்த மக்கள் பாவம் பண்ணிட்டாங்க, ஆண்டவரே நீ உங்க பாவங்கள்லாம் மன்னிங்கப்பா அப்படின்னு முகம் குப்புற என்ன பண்றாரு, விழுந்து ஜெபிக்கிறாரு. அவர் ஜெபிச்சதுனால கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் உங்களை அழிப்பேன் என்று சொன்னபடியினாலே நான் முன்போல் கர்த்தரின் சமூகத்தை இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து கிடந்தேன். அப்பொழுது கர்த்தரை நோக்கி நான் பண்ணின விண்ணப்பம், ஆண்டவரே இவங்களை ஒன்றும் பண்றாதீங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த தீங்கும் பண்ணாதபடி மோசேயோட ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இன்னைக்கு நம்ம கூட நமக்காகவும் ஜெபிக்கணும், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காகவும் நம்முடைய குலம் கோத்திரங்கள் ரட்சிக்கப்படாத இருப்பாங்க, அழிந்து போகா அழிந்து போகிற மக்கள் எவ்வளவோ இருப்பாங்க, அவங்களுக்காக தேவ சமூகத்தில் ஆண்டவரே ஒரு விசை அவங்களுக்காக மனமிறங்குங்கப்பா அப்படின்னு மோசேயை இப்போ நம்ம பரிந்து பேசி முகம் குப்புற விழுந்து ஜெபிச்சா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பாரு, மற்ற மக்களுடைய பாவங்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, மன்னிப்பாரு. மோசே ஜெபிச்சாரு, மனோவா முகம் குப்புற விழுந்து ஜெபிச்சாரு, எலியா தேவ சமூகத்துல போயிட்டு காத்திருக்கும் பொழுது முகம் குப்புற விழுந்து ஜெபிச்சாரு. அப்புறம் எசேக்கியேல், தானியேல், இயேசு கிறிஸ்து இப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேதத்துல முகம் குப்புற விழுந்து ஜெபித்தாங்க. இன்னைக்கு நம்ம கூட நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தாவே என் வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு கால தாமதமாகுது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், கர்த்தர்ட்ட சொல்லிட்டு இப்போ முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கும் பொழுது நம்மளை தாழ்த்தணும். பக்தியோட உச்சக்கட்டமே வந்து நம்ம தாழ்த்து தான். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுப்பாரு, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்பார். நம்மளை தேவ சமூகத்தை தாழ்த்தி, ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை கர்த்தாவே, என் வாழ்க்கையில நீங்க கிரியை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்கு முன்பாக நம்ம முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில கூட தேவ சித்தத்தை நிறைவேற்றுறது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்களா, ஜெயம் எடுத்த பரிசுத்தவான்களா, நம்மளை வெண் வஸ்திரம் கருத்த பரிசுத்தவான்களா கர்த்தர் நிச்சயமா மாற்றுவார். முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கிறாரு. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில கூட இது வரைக்கும் நடக்காத காரியங்களை நீங்க கர்த்தர்களை சொல்லி, ஜோஷுவா பார்த்தீங்கன்னா அந்த ஆயி பட்டணத்துல போய் ஜெபிக்க யுத்தம் பண்ண போவாங்க, அப்போ தோத்து போயிடுவாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல, நான் என்ன பண்றது சேர்த்து தேவ சமூகத்துல போய் எரிகோ கோட்டையில ஜெயி எரிகோ கோட்டையே ஜெயிச்சுட்டாங்க. இது ஆயிப்பட்டினம் சின்னது தானே, அதை போய் அவங்க ஜெயம் எடுத்துருக்கலாமே. ஆனா அவங்க என்ன ஒரு அசால்ட்டா நினைச்சிட்டாங்க. அப்போ அந்த சமயத்துல ஆஹ் என்ன பண்ணுறாரு நம்ம ஜோஷுவா? கர்த்தருடைய பிரசன்னத்தில் முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீங்கள் எனக்கு இந்த சமயம் ஒரு விஷயம் நினச்சிக்கோங்கப்பா அப்படின்னு. அப்போ கர்த்தர் நீ எழுந்துரு, நீ ஏன் முகம் குப்புற விழுந்து கிடப்பா, நான் எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி வச்சு அவர் எப்படி யுத்தம் பண்ணணும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறார். சொன்ன உடனே அவங்க அதே போல் செய்கிறாங்க. அந்த ஆயி பட்டணத்தை எரித்து போட்டு அந்த இருக்கிற எல்லாத்தையும் அவங்க கைப்பற்ற கர்த்தர் உதவி செய்தார். இன்னைக்கு நம்ம கூட தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, முகம் குப்புற விழுந்து காத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையை பற்றி வெளிப்பாடு, நம்ம என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்கே போகணும், எதை செய்ய போகக்கூடாது, நம்ம வாழ்க்கையோட வெளிப்பாடுகளை வழி இதுவே சொல்கிற சத்தம் நம்ம காதுகள் நிச்சயமாக கேட்கும். ஜபத்தில் தேவ சித்தத்தை நிறைவேற்றுங்க, தேவ சித்தத்தின்படி வாழுங்க. தேவ சித்தத்தின்படி நம்ம ஜீவிக்கும் போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில கூட ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்களாக மாற்றுவார். முகம் குப்புற விழுந்து ஜெபிக்கிற அனுபவத்தை நம்ம இதற்கு செஞ்சிருப்போம். அப்படி செய்யாதவங்களும் இனி வருகிற நாட்களில் தேவ சமூகத்தில் முகம் குப்புற விழுந்து ஜெபிங்க. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில திரளான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பார்.